இன்றைக்கி பசங்க லஞ்சுக்கு lemon rice, curdrice, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பொரியல். இந்த காம்பினேஷன் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் கண்டிப்பாக சொல்லிடுங்க. இன்றைக்கி எப்போவுமே லஞ்ச் என்னன்னு கேட்டுட்டு தான் போவான் குட்டி தங்கம். இன்றைக்கி லஞ்ச் மெனு அவரே சொல்லிட்டு போனாருங்க. எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி செய்யாததுனால அவரே lemon rice வேணும், curdrice வேணும்னு சொல்லிட்டு போனார். அது curdrice நல்லா காரமாக இருக்கணும் மாமா, சரி செஞ்சுட்டு வரேன்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு lemon rice செஞ்சு வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் அடுத்தது செஞ்சேங்க. கோயிலில் நல்லா சுட சுட பச்சை பயிர் சாதம் கொடுத்தாங்க. கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு தான் தயிர் சாதம் கிளறினேன். தயிர் சாதத்துக்கு நல்லா மேஷர் வச்சு சாப்பாட்டை அந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுட்டு தாராளமாக தயிர் விட்டுட்டு ஒரே ஒரு கப்பு பால் ஆட் பண்ணிடுங்க. ரெண்டையும் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தாளிக்கிற கரண்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு வேணுங்கிற அளவு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், துருவுன இஞ்சி, அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு கலந்துட்டிங்கன்னா சூப்பரான தயிர் சாதம் ரெடி. லஞ்செல்லாம் பேக் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு பொரியலோடு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் கண்டிப்பாக சொல்லுங்கள்.